நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள கிருஷ்ணன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். சம்பா நெல் சாகுபடி பணிகள் மும்முரமா நடைபெறும் நேரம் இது. ஒருபோக நெல் சாகுபடி. நட்ட நெற்பயிர் நல்லபடியா வளர களை நிர்வாகம் அவசியம். நெல் வயல்களில் வளரும் மற்ற களைச்செடிகளை இனம் கண்டு அழிச்சிடுறோம். களைக்கொல்லி பயன்படுத்துகிறோம். ஆட்களை கொண்டு கைக்களை எடுத்து கட்டுப்பாடு செய்கிறோம். ஆனால் நெல்லை போலவே இருக்கும் களைச்செடிகளை என்ன செய்யறது? அவற்றை இனம் காணுறதும் சிரமம். அதனால தான் அந்த களைச்செடிகளை நெல் மிரட்டி, நெல்லுக்கு சக்களத்தின்னு அழைக்கிறாங்க. சக்களத்தின்ன உடனே விஷ்ணு என்ற ஆதிசேஷன் கடவுளுக்கு ரெண்டு மனைவிகள். ஒருவர் ஸ்ரீதேவி, மற்றொருவர் பூதேவி. ஒரு முறை ரெண்டு பேரும் கோபமா விஷ்ணு பகவான்கிட்ட வந்திருக்காங்க. என்ன செய்தின்னு கேட்டிருக்கார். ரெண்டு பேரும் எங்க ரெண்டு பேர்ல யார் அழகுன்னு கேட்டு விஷ்ணு பகவானுக்கு தர்ம சங்கடமான சூழலை உண்டாக்க சிறிது நேரம் யோசித்த பகவான் சொன்னாராம், ஸ்ரீதேவி நீ உள்ளே வரும்போது அழகு, பூதேவி நீ வெளியே போகும்போது அழகுன்னு சொல்லி சமாளிச்சிருக்கிறார். கிருஷ்ணன் சார், கடவுளுக்கு கூட சோதனைகள் வரும் போல நம்ம நாட்டை போலவே அமெரிக்காவிலையும் ஏகப்பட்ட திருக்கோயில்கள். விநாயகர், முருகன், சிவா, விஷ்ணு, லக்ஷ்மி நாராயணன், ரெங்கநாதர், துர்க்கையம்மன், கிருஷ்ணன் கோயில், திருப்பதி பெருமாள் கோயில், இப்படி நிறைய கோயில்கள் அமெரிக்காவில் இருக்கான். ஒவ்வொரு கோயில்கள்லையும் ஒழுங்கு, தூய்மை, ஆரோக்கியம், மரியாதை, மனமகிழ்வு எல்லாம் கிடைக்கும்னு நம்ம நெற்குப்பை பெரியவர் சிவராஜன் ஐயா சொன்னாங்க. எல்லா கோயில்களும் வசதி படைத்த கோயில்களாகவே இருக்கான். பெருமாள் கோவில்ல நம்மூர் போலவே தீர்த்தம், பூ, துளசி, பால், மஞ்சள், குங்குமம் கொடுக்குறாங்களாம். பிரசாதமா பாதாம் பருப்பு, பிஸ்தா, முந்திரி பருப்புகள், உலர் திராட்சை, பேரீச்சை, கற்கண்டு, இதில் நிச்சயம் ஏதாவது நாலு இருக்குமா. அதே போல் வந்தவங்க எல்லாருக்கும் ஆப்பிள், ஆரஞ்சு, வாழைப்பழம் ஏதாவது ஒன்றை கண்டிப்பாக கொடுக்குறாங்களாம். இதோடவா மடப்பள்ளி கூட இருக்குதான். கேசரி, சர்க்கரை பொங்கல், கற்கண்டு சாதம், இதில் ஏதாவது ஒன்று. அப்புறம் புளியோதரை, தயிர் சாதம். சில கோயில்களில் பாயசமும் உண்டாம். இருக்கிறவங்க அள்ளி முடிகிறாங்கன்னு ஒரு பழமொழி சொல்லப்படுவதுண்டு. அதை விட மனம் வேணும், எல்லாருக்கும் செய்யணுங்கிற எண்ணம் இருந்தால் போதும். கிருஷ்ணன் சார், நம்ம விவசாய சமூகமும் அப்படித்தானே. என்ன விலைன்னு தெரியாமலேயே எந்த பயிரை வேணும்னாலும் பருவத்துக்கு ஏற்றபடி சாகுபடி செஞ்சுக்கிட்டே இருக்குதே. காரணம், நம்மளை நம்பி இந்த உலகம் இருக்கு. உலகோர்க்கு உணவளிக்கணுங்கிற நல்ல எண்ணம் உடையவர்கள் தான் விவசாயிகள். டெல்டாவில் அப்படித்தானே ஒரு போக சாகுபடியை மேற்கொண்டிருக்காங்க. நம்ம பகுதியிலையும் ஒரு சில விவசாயிகள் நெல் சாகுபடி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. களை கட்டுப்பாடு, உர நிர்வாகம், பயிர் பாதுகாப்பு எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து செய்து விளைச்சலை உயர்த்த நமது அன்பர்கள் முயற்சிக்கணும். சூழல் சார்ந்த விவசாயத்தை செய்யணும். சரிதானுங்களா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.